இங்க ஒரு மூணு பொண்ணுங்க ஒரு பெரிய கம்பெனிக்கு மாடலுக்கான இன்டர்வியூக்காக போறாங்க. அதுல ரெண்டு பொண்ணுங்க பிளான் பண்ணி மூணாவது இருந்த பொண்ணோட பின்னாடி ஒரு பேப்பர்ல தப்பா எழுதி ஒட்டி விட்டுறாங்க. அந்த பொண்ணு அது தெரியாம அவங்க கிட்ட நல்ல விதமா பேசிட்டு இருக்கா. அப்ப அந்த கம்பெனியோட ஓனரும் மேனேஜரும் அங்க வராங்க. அவர் அவங்கள பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணை தான் கூப்பிடுறாரு. அந்த பொண்ணும் அழகா ஸ்டைலா நடந்து வந்துட்டு இருக்கா. அவளை பார்த்த உடனே அந்த கம்பெனியோட ஓனருக்கும் ரொம்ப பிடிச்சு போயிருது. அந்த பொண்ணு பின்னாடி திரும்பி நடந்து போயிட்டு இருக்கா. அப்ப அவ பின்னாடி இருந்த பேப்பரை பார்த்துட்டு அந்த ஓனர் உடனே அந்த பொண்ணு மேல கோவப்படுறாரு. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிலாம் எழுதி வச்சிருப்பேன்னு. அந்த பொண்ணு உடனே அந்த பேப்பரை பார்த்துட்டு இந்த பேப்பர் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, நான் இதை பண்ணலன்னு சொல்றா. அப்ப அங்க இருந்த ரெண்டு பொண்ணுங்களும் எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பண்ணுவ, இவர் ரொம்ப நல்ல மனுஷரு, அது மட்டும் இல்ல இவர் ஒரு குடும்பஸ்தன்னு சொல்றாங்க. அந்த கம்பெனியோட ஓனரும் காண்டாகி அந்த பொண்ணு அங்க இருந்து அனுப்பி விட்டுறான். இந்த பொண்ணு சோகமா அங்க இருந்து கிளம்பி போயிடுறா. அப்ப அவரோட மேனேஜர் அந்த பொண்ணோட போன் டேபிள் மேல இருக்கிறத பார்த்துட்டு நான் போய் இந்த போனை மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு அங்க இருந்து கிளம்பி போறா. அந்த மேனேஜரும் அந்த போன் அந்த பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு திரும்பி போறா. அந்த பொண்ணு அவளோட ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறா. யாரோ பிளான் பண்ணி தப்பான ஒரு பேப்பரை என் மேல ஒட்டி விட்டுட்டாங்க, நான் எல்லாத்தையும் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட சொல்றேன்னு ஃபீல் பண்ணிட்டு போனை கட் பண்றா. அந்த பொண்ணு போன்ல பேசின எல்லாத்தையுமே கேட்டுட்டு அந்த மேனேஜர் அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக அவகிட்ட இருக்க டிஷ்யூ எடுத்து கண்ணை தொடச்சுக்க சொல்லி கொடுக்குறா. அவளும் அதை வாங்கி மூஞ்சி ஃபுல்லா தொடச்சுக்கிறா. அவ அந்த மேனேஜர் கிட்ட நான் யாருக்காகவும் என்னோட ஹஸ்பண்டை நான் ஏமாத்த மாட்டேன், எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறா. அப்ப அந்த மேனேஜர் அந்த பேப்பர்ல இருக்கிறதையும் அவளோட லிப்ஸ்டிக் மார்க்கையும் பார்த்துட்டு நீ தப்பு பண்ணலன்னு என்னால நிரூபிக்க முடியும், என் கூட வான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறா. இந்த பக்கம் அந்த ஓனர் அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காரு. அவர் அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் உங்ககிட்ட இருக்க ஒரு நல்ல குணத்தை பேப்பர்ல எழுதி உங்க மேல ஒட்டிக்கோங்கன்னு சொல்றாரு. அந்த பொண்ணுங்களாம் உங்க மேல நான் ரொம்ப ஸ்வீட், ஹானஸ்ட், டேலண்டட்னு நிறைய எழுதி ஒட்டிக்கிறாங்க. அதை அவரை பார்த்துட்டு நான் உங்களோட ஒரே ஒரு நல்ல குணத்தை மட்டும் தான் எழுத சொன்னேன்னு சொல்றாரு. அப்ப கரெக்டா அந்த மேனேஜர் அந்த பொண்ணு அங்க கூட்டிட்டு வந்து அவளோட பாஸ் கிட்ட இந்த பொண்ணு எந்த தப்புமே பண்ணல, இந்த பேப்பர்ல எழுதுனது இவ தான், இவளோட லிப்ஸ்டிக் கலர் தான் இங்கேயும் இருக்குன்னு சொல்றா. அவளோட பாஸ் அதை பார்த்துட்டு அந்த பொண்ணை திட்டி உனக்கு இங்க வேலை எல்லாம் கிளம்பி போன்னு சொல்றாரு. உடனே பக்கத்துல இருக்க பொண்ணு அப்ப நான் தான் இந்த கம்பெனியோட மாடல் அப்படின்னு சொல்லி சொல்றா. அதை கேட்ட உடனே இவ காண்டாகி அந்த பேப்பர்ல எழுதுனது வேணா நானா இருக்கலாம், ஆனா என்ன இப்படி எழுத சொன்னது ஃபுல்லாமே இவதான் சொல்லி சொல்றா. அவங்க ரெண்டு பேரும் நான் இல்ல நீ இல்லன்னு சொல்லிட்டு முடிய புடிச்சு குக்கிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கம்பெனியோட பாஸ் உடனே அவங்க கிட்ட உங்க ரெண்டு பேருக்குமே இங்க வேலை இல்ல கிளம்பி போங்கன்னு சொல்றாரு. அந்த மேனேஜர் அந்த பொண்ணுங்க மேல ஒட்டி இருந்த ஸ்வீட், ஹானஸ்ட், டேலண்டட்னு எல்லா ஸ்டிக்கரையும் எடுத்து அந்த பொண்ணு மேல ஒட்டி இந்த எல்லா குணமுமே இவங்க கிட்ட இருக்கு, இவங்க தான் நம்ம கம்பெனிக்கு சரியான மாடல்னு சொல்றா. அவரும் நீ சொல்றதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டு அவளை வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. நம்ம யாருக்காவது குழி பறிக்கணும்னு நினைச்சா நம்மளுக்கு தெரியாம நம்மளுக்கு யாராவது குழி பறிச்சுட்டு தான் இருப்பாங்க. இந்த நாலு பொண்ணுங்கள்ல யார் இந்த கம்பெனிக்கு சரியான மாடலா இருப்பாங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.